திருநெல்வேலியை சுற்றி முப்பது கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளவே பல பல அற்புதமான ஸ்தலங்கள்லாம் இருக்குங்க சுற்றி பார்க்குறதுக்கு. அதில் ஒன்று தான் கிருஷ்ணாபுரம் கிராமம். இது நெல்லையிலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த கோயிலில் இருக்கிற சுவாமி பேர் வந்து வெங்கடாச்சலபதி. அந்த கோயிலில் இருக்கிற ஒரு அற்புதமான சிற்பம் தாங்க இது. ஸ்ரீராமர் தன்னுடைய வலது கரத்தை ஆஞ்சநேயர் மேலே போட்ட மாதிரி அணைச்சிட்டு இருக்காரு. இடது பக்கம் சைடில் சீதாதேவி நிற்கிறாங்க. அவங்க பாதத்துக்கு கீழே வானரங்கள்லாம் நின்றுட்டு இருக்குது. இதை பாருங்க, யாழிகளுடைய சிற்பங்கள் வந்து அணிவகுத்து நிற்குது. ஒவ்வொரு தூணும் பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த கோயிலுடைய சிறப்பே வந்து இந்த சிற்பங்கள் தான்றாங்க. பார்த்தா புத்தம் புதுசாக தெரியுது. வெங்கடாஜலபதியினுடைய உருவம் இங்கேருந்தே நான் எடுத்தேன், கிட்ட போய் எடுக்கலை. அதுக்கு அனுமதி இருக்குமா இல்லையான்னு தெரியல. அதனால நான் தெருவில் நின்று எடுத்துட்டேன். முதல்ல நுழைஞ்ச உடனே இந்த வீரபத்ர சுவாமி சிலைகள் தான் நம்மளை வரவேற்குது. சிலைகள் அத்தனையும் மிகவும் நளினமாக நுணுக்கமாக இருக்குது.